Taste Daily. Taste the Daily.
பராமரிப்பு பணி காரணமாக சென்னை கடற்கரை, தாம்பரம், செங்கல்பட்டு புறநகருக்கான 55 மின்சார ரயில்கள் இன்று ரத்து செய்யப்பட்ட நிலையில் போதிய அளவில் பேருந்துகளை இயக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தாம்பரம் யார்டில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படுவதால் சென்னை கடற்கரை, தாம்பரம், செங்கல்பட்டு வழித்தடத்தில் இரு மார்க்கத்திலும் இயக்கப்படும் மின்சார ரயில்கள் காலை 9:30 மணி முதல் மதியம் 1:30 மணி வரையும், இரவு 10:40 மணி முதல் 11:59 மணி வரையும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதற்கிடையே புறநகர் ரயில் சேவை நிறுத்தப்படுவதாக முன்னரே அறிவிக்கப்பட்ட நிலையில் போதிய அளவில் பேருந்துகள் இயக்கப்படவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் போக்குவரத்து துறையின் அறிவிப்பு வெறும் அறிவிப்போடு நின்றுவிட்டதாகவும் கடுமையாக சாடியுள்ளனர்.
அந்த டைம்க்கு ஏற்ற மாதிரி பஸ் வரது கிடையாது. ஸோ அதனால ட்ரெயின்னா அப்பப்போக்கே ஒரு வரமாட்டுது. ஒரு 6 நிமிஷத்துக்குனா இப்போ லோக்கல் ட்ரெயின்ஸ்லாம் இருக்கும் கண்டிப்பாக. ஆனால் வந்து இப்போ பஸ்ஸுனா வந்து நம்ம டைமுக்கு தான் இருக்கும். அதனால அதுவும் இந்த ரெட் பஸ் மட்டும்தான் வரும், இந்த ஒயிட் பஸ்லாம் வரது கிடையாது. ஸோ அதனால இப்போ இதுனா எங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது.
இப்போ மேட்ச் டைமில் இப்போ ஆள் இல்லாத நேரத்தில் இப்போ நாங்கள் இப்போ என் ஃப்ரெண்ட் எல்லாமே பார்க்கில் தான் இருக்காங்க. ஒருத்தன் சேட்பேட்டில் இருக்கான். ஸோ எல்லாருக்கும் ட்ரெயின் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கணும். பஸ்ஸு பார்க்குக்கு இல்லை, நான் அவ்வளோவா இல்லை. இப்போது நான் பஸ் ஏறினேன்னா இங்கேருந்து ரொம்ப தூரம் போகணும். அங்கேயும் மெட்ரோனால ரொம்ப கஷ்டமாக தானே இருக்கும்.
பக்கத்துல பல்லாவரம் ரீச் பண்ணணும். பட் சண்டேஸ் டைம் வந்து சர்வீஸ் கட் பண்ணது கஷ்டமாக இருக்குது. லாங் ட்ராவல் இப்போ நான் ஊருக்குலாம் போகணுன்னா இப்போ Tambaram to Chennai, I mean Kodambakkam வந்து எனக்கு சஃபர் ஆகிறேன் நான். லாங் ட்ராவல் வந்து கஷ்டமாக இருக்குது இப்போ ட்ரெயின் சர்வீஸ் கட் பண்ணதுனால. பஸ் போனாலும் கூட்டமாக இருக்குல்ல, ஜனங்க அதிகமாக இருக்கும்போது ட்ராவல் பண்ண முடியல, நிற்கிற மாதிரி இருக்குது. இப்போ ட்ரெயின் வந்து சேஃபாக இருக்கும், அது வந்து ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். ஜனங்க அதிகமாக இருக்கும்போது ஏறவும் முடியாது, பீக் ஹவர்ஸு. ட்ரெயின்னா எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
நாங்கள் பழவந்தாங்கல்லேருந்து கோடம்பாக்கம் வரோம். அந்த வீக்லி ஒன்ஸ் இங்கே சர்ச்சுக்கு வருவோம். ஸோ அது கேன்சல் பண்ணுறதுனால மோஸ்ட்லி பஸ் ரூட் இங்கேருந்து போகிறதுமே ரொம்ப நமக்கு எல்லாமே கஷ்டமாக தான் இருக்குது. இங்கேருந்து பஸ் ரூட் போகிறதுக்கு நம்ம நிறையா நடந்து தான் போகணும். அங்கேருந்து அங்கே அப்புறம் அசோக் பில்லர் போயிட்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டம்தான். ரெகுலராக விட்டால் நல்லாயிருக்கும். ஒரு 3 மந்த்ஸ் முன்னாடி கண்டினியூவாக கேன்சல் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஒரு 2 மந்த்ஸாக கேன்சல் பண்ணிட்டே இருந்தாங்க. ஸோ கண்டினியூவாக விட்டால் பெட்டராக இருக்கும். இந்த மெயின்டெனன்ஸ் வந்து மற்ற டைமில் பண்ணலாம், இந்த மாதிரி சண்டேஸில் பண்ணுறது இன்னும் அஃபெக்ட் பண்ணும்.
சென்னையை அடுத்த தாம்பரத்தில் மின்சார ரயில்கள் பகுதி நேரமாக ரத்து செய்யப்பட்ட நிலையில் பேருந்துகளில் கூட்டம் அலைமோதியது. இதனால் மக்கள் பேருந்துகளின் படிக்கட்டில் தொங்கியவாறு பயணம் செய்தனர். போதாக்குறைக்கு சாதாரண கட்டணங்களை விட அதிகப்படியாக டீலக்ஸ் ரக பேருந்துகள் தான் இயக்கப்படுவதாக மக்கள் விடியா அரசு மீது குற்றம் சாட்டினர். அதேவேளையில் தாம்பரத்தில் மக்கள் கூட்டத்தால் மருத்துவமனைக்கு வேகமாக செல்ல வேண்டிய ஆம்புலன்ஸ்களும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கிக் கொண்டன. தாம்பரம் ரயில் நிலையத்தின் பல்வேறு பராமரிப்பு பணிகள் காரணமாக 55 மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டன. இதனால் தாம்பரம் ரயில் நிலையம் வெறிச்சோடி காணப்பட்டது. முன்னதாகவே ரயில்வே வாரியம் ரயில்கள் ரத்து பற்றிய செய்தி வெளியிட்டும் விடியா திமுக அரசு போக்குவரத்து துறை போதிய ஏற்பாடுகள் செய்யவில்லை என்று மக்கள் திறனற்ற திமுக அரசு மீது குற்றம் சாட்டினர்.
எல்லாம் டீலக்ஸ் பஸ் தான் வருது. ஒன்று அதான் ஒன்று அது ரேர் தான். ஒன்று ரெண்டு தான் ஒயிட் போர்டு வருது. மீதி எல்லாம் டீலக்ஸ் பஸ் வருது. இந்த நேரத்தில் வந்து டீலக்ஸ் பஸ் வந்து நல்லா கொள்ளையடிக்கிறாங்கன்னு வந்து தெரியுது, தெரிய வருது. அவ்வளோதான்.
இப்போ பேருந்துகள் மக்களுக்கு ஏற்றவாறு பேருந்துகள் அதிகமாக இயக்கப்படவில்லை. அதுவும் பேருந்துகள் மிக மோசமாக இருக்கின்றது. ஒவ்வொரு பேருந்துகளும் இடையில வழியிலே நின்று ரிப்பேர் ஆகி நின்று விடுகிறது. ஆகையால் உடனடியாக இந்த மாநில அரசு தலையிட்டு இந்த பேருந்துகளை குறித்த நேரத்தில் குறித்த பேருந்து நிலையத்தில் வந்து சேர ஏற்பாடு செய்ய வேண்டும்.